காவலர் பயிற்சி மையத்தினுடைய முதல்வர் கமாண்டன்ட் திரு இயேசு சந்திரபோஸ் அவர்களே, துணை முதல்வர் திரு மணிவர்ணன் அவர்களே, திருமதி ஷீலா அவர்களே, சீஃப் ட்ரில் இன்ஸ்ட்ரக்டர் திரு ராதாகிருஷ்ணன் அவர்களே, தமிழ் அரசன் அவர்களே, சீஃப் லா இன்ஸ்ட்ரக்டர் ஸ்வர்ணலதா அவர்களே, அனைத்து பயிற்றுனர்களே, பெற்றோர்களே, பயிற்சி காவலர்களே, உங்கள் எல்லாருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த 7 மாதங்கள் சிறப்பாக பயிற்சி முடித்து இன்று காவலர்களாக தமிழ்நாடு காவல்துறையின் காவலர்களாக தேர்வாகி பயிற்சி முடித்து செல்ல இருக்கக்கூடிய 360 காவலர்களுக்கும் எனது பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பெருமை மிக்க உலகத்திலே சிறப்பாக பேசப்படக்கூடிய தமிழ்நாடு காவல்துறையில் நீங்கள் சேர்ந்திருக்கிறீர்கள். இன்று லட்சக்கணக்கான இளைஞர்கள் காவல்துறையில் சேர வேண்டும் என்ற ஆர்வலோடு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த மிகப்பெரிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. உங்களுடைய அறிவுத்திறன், உடல் திறன், அனைத்து திறன்களின் அடிப்படையில் இந்த வேலை உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. காவல்துறை என்பது பொது அமைதியை காக்கக்கூடிய, வழக்குகளில் புலன் விசாரணை செய்யக்கூடிய ஒரு அரசாங்கத்தின் முக்கியமான ஒரு அங்கம் என்று சொல்லலாம். Police department is a branch of the government which deals with public tranquility and investigation of crimes. இதுதான் ஆக்ஸ்போர்டு டிக்ஷனரியில் காவல்துறை என்றால் என்ன என்பதை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அது ஆக்ஸ்போர்ட் டிக்ஷனரிக்கு நம்ம போக வேண்டிய அவசியமில்லை. 2000 ஆண்டுகளுக்கு முன்னதாகவே தமிழ்நாட்டில் வாழ்ந்த சிறந்த அறிஞன் திருவள்ளுவன் சொல்லியிருக்கிறார், காவல்துறை என்றால் என்ன? ஆபயன் குன்றும் அறுத்தொழிலோர் நூல் மறப்பர் காவலன் காவானெனின். இதனுடைய பொருள் என்னன்னு சொன்னால், காவல் பணியை செய்யக்கூடிய காவலர்கள் தங்களது பணியை சரியாக செய்யவில்லை என்று சொன்னால் ஆபயன் குன்றும் அப்படின்னு சொன்னால் அரசாங்கத்துக்கு வரக்கூடிய அனைத்து வருமானங்களும் நின்று போகும். ஒரு அரசாங்கத்துக்கு வருமானம் இல்லைன்னு சொன்னால் அந்த அரசாங்கத்தால் ஒன்றும் செய்ய முடியாது. எதிரிகளோட சண்டை போட முடியாது, பொதுமக்களுக்கு செய்ய வேண்டிய நன்மைகளை செய்ய முடியாது.
ஆ பயன் குன்றும் அறுதொழிலோர் நூல் மறப்பர். 6 தொழில் முக்கியமான தொழில், விவசாயம், நெய்தல், கல்வி, ஓதுதல், இது போன்ற 6 தொழில்கள் செய்யக்கூடியவர்கள் தங்களது தொழிலையே மறந்து விடுவார்கள். ஆ பயன் குன்றும் அறு தொழிலோர் நூறு மலர்பர் காவலன் காவானெனின் அப்படின்னு சொல்லி இந்த காவல்துறையினுடைய மகிமையை, பெருமையை, கடமையை 2000 வருஷத்துக்கு முன்னாடி நமது முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சிறந்த காவல்துறையில் சேர்ந்திருப்பது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியம் என்று தான் நீங்கள் நினைக்க வேண்டும். இங்கே சிறந்த பயிற்சி தரப்பட்டிருக்கிறது. காலையில் 5 மணிக்கு எந்திரிக்கணும். அதுக்கு பிறகு கவாத்து, உடற்பயிற்சி, கல்வி, சட்ட கல்வி, மேலாண்மை கல்வி, புலன் விசாரணை கல்வி, இப்படி பல்வேறு விதமான கல்வி. இதே பயிற்சி என்பது 7 மாத பயிற்சி என்பது போதாது. காவல்துறையில் பணி என்பது சிறந்த பணி, கடினமான பணி. நீங்கள் இப்போது சிறப்பு காவல்துறையில் இருக்கிறீங்க, பிறகு மாவட்ட ஆயுதப்படைக்கு போவீங்க, அங்கிருந்து காவல் நிலையங்களுக்கு போவீங்க. அப்படிங்கிற போது இங்கே தரப்பட்ட பயிற்சி மட்டும் போதாது, தொடர்ந்து நீங்கள் இந்த பயிற்சி எடுக்க வேண்டும் என்ற நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். காலையில் எழுந்திரிக்கக்கூடிய பழக்கம், உடற்பயிற்சி செய்யக்கூடிய பழக்கம், கவாத்து பழக்கம், வாசிக்கக்கூடிய பழக்கம், எழுதக்கூடிய பழக்கம், கல்வி கற்கும் பழக்கம் தொடர்ந்து உங்களிடத்தில் இருக்க வேண்டும் என்று உங்களுக்கு செய்தியாகவே உங்களுடைய இந்த பயிற்சி நிறைவு செய்தியாக நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். காவல்துறை என்பது சொன்னபோது இது 1,20,000 காவலர்களையும் அதிகாரிகளையும் கொண்ட ஒரு மிகப்பெரிய குடும்பம். அந்த குடும்பத்தின் தலைமகனாக நீங்கள் இன்று சேர்ந்திருக்கிறீர்கள். எனவே நீங்கள் இன்று சாதாரண மனிதன் அல்ல, இவ்வளவு ஒரு பெரிய குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெருமை மிக்க மனிதன், ஒரு மகன் என்பதை நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும். நேற்று வரைக்கும் கிராமத்தில் ஒரு வேலையில்லாத பட்டாதாரியாக இருந்தீர்கள். ஆனால் நீங்கள் இன்னைக்கு சீருடை அணிந்த பெருமைமிக்க காவலன், காவல்துறையினுடைய முன்னணி போர் வீரன் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். 1,20,000 பேர் கொண்ட காவல்துறை என்று சொன்னேன். அதில் 75%, 75 விழுக்காடும் காவலர்கள் தான் என்பதை நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும். நீங்கள் தான் இந்த காவல்துறையினுடைய அமைதி போராளி என்றும் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் உங்கள் you are the brand ambassadors. நீங்கள் தான் இந்த காவல்துறையினுடைய ஒரு பிரதிநிதி என்று நாம் சொல்லலாம். அந்த அளவுக்கு நீங்கள் பெருமை உள்ளவர்கள் என்று நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும், நீங்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு பேச்சும், உங்களுடைய நடை, உடை, பாவனை அனைத்தும் இந்த காவல்துறைக்கு சொந்தமானதாக இருக்கும். எனவே உங்களது நடவடிக்கைகள் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். என்றால் நீங்கள் செய்யக்கூடிய எல்லா செயலும் இந்த காவல்துறைக்கு பெருமை சேர்ப்பதாக இருக்க வேண்டும். இனி இங்கே வந்திருக்காங்க பெற்றோர்கள், உங்களை வளர்த்து ஆளாக்கிய பெற்றோர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்கள் உங்களை பற்றிய நற்செய்திகள் மட்டும்தான் கேட்க வேண்டும்.
உங்களது பதவி உயர்வு, நீங்கள் செய்த சாதனை, நீங்கள் இந்த காவல்துறைக்கு ஏற்படுத்திய நல்ல பெயர், இவை அனைத்தும் தான் அவர்கள் இனி கேட்க வேண்டும். அந்த வகையில் உங்களுடைய நடவடிக்கைகள் இருக்க வேண்டும். வயதானவர்கள், பெண்கள், குழந்தைகள், ஏழைகள், இவர்களிடத்தில் நீங்கள் அன்பு காட்ட வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் யாரிடத்திலும் தேவையில்லாமல் பலன் பிரயோகிக்க கூடவே கூடாது. சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கு, காவலர்கள் எப்போது பலம் பிரயோகிக்க வேண்டும். தீவிரவாதிகள், வன்முறையாளர்கள், இதை தவிர எக்காரணத்தை கொண்டும் எந்த குற்றம் புரிந்தவர்கள் மீதும் நாம் வன்முறை பலன் பிரயோகிக்க கூடவே கூடாது. எப்போதுமே காவலர்கள் இன்சொல் சொல்பவர்களாகத்தான் இருக்க வேண்டும், மற்றவர்கள் உதவி செய்பவர்களாகத்தான் இருக்க வேண்டும். கடுமையான சொல் எப்போதும் செய்யக்கூடாது. கெட்ட பழக்கங்கள் ஒருபோதும் கற்றுக்கொள்ளக்கூடாது. ஏனென்றால் நீங்கள் சமுதாயத்தினுடைய எடுத்துக்காட்டுகள். You are the role models for the society. எப்போதுமே உண்மை பேச வேண்டும் என்பது மிக மிக முக்கியம். நேர்மையாக இருக்க வேண்டும் என்பது மிக மிக அவசியம். பெற்றோர்களை கவனிக்க வேண்டும் என்பது மிக மிக தேவையான ஒன்றாக இருக்கிறது. ஷேக்ஸ்பியர் சொன்னான், be thy own self to be true. Then as the days follows the night, you shall not be false to anyone. நீங்கள் நேர்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் பகல் முடிந்த பிறகு இரவு வருவது போல நீங்கள் உங்களை எவரும் பொய்யானவர் என்று சொல்லவே மாட்டார்கள். அந்த வகையில் நல்ல சிறந்த மனிதனாக நீங்கள் வாழ வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இந்த காவல்துறையை பொறுத்தவரையில் நீங்கள் காவல் இரண்டாம் நிலை காவலராக வந்திருக்கிறீங்க. உங்களுக்கு இந்த காவல்துறை நிறைய சலுகைகள் மட்டுமில்லை, கௌரவங்களை கொடுக்கும். நீங்கள் வெறும் காவலராக இருக்க போகிறது கிடையாது. இதில் 90 பேர், 360 பேரில் 90 பேர் பட்டதாரிகள், 90 பேர் பொறியியல் வல்லுநர்கள், இன்னும் 90 பேர் +2க்கு மேலே படிச்சிருக்கிறீங்க, டிப்ளமோ இருக்குது. வெறும் 90 பேர் மட்டும்தான் 10th படிக்கிறீங்க. எனவே நீங்கள் இன்னும் சில நாட்களில் இதில் நீங்கள் வந்திருக்கக்கூடியவங்களில் 180 பேருக்கு உதவி ஆய்வாளராக நேரடியாக பணி நியமனம் செய்யக்கூடிய தகுதி இருக்கிறது. நீங்கள் போகலாம். ஒருவேளை உடனடியாக சப் இன்ஸ்பெக்டர் வேலை கிடைக்கலன்னு சொன்னால் 5 ஆண்டுகள் கழித்து உங்களுக்கு 20% இந்த காவல்துறையில் இடஒதுக்கீடு இருக்கிறது. உதவி ஆய்வாளராக நீங்கள் வர முடியும். அப்படியே நேரடியாக உதவி ஆய்வாளராக வர முடியவில்லை என்று சொன்னால் உங்களுக்கு படிப்படியாக முதல் நிலை காவலர், அதுக்கு பிறகு தலைமை காவலர், 25 ஆண்டுகள் கழித்து சிறப்பு உதவி ஆய்வாளர், அதற்கு பிறகு உதவி ஆய்வாளர், வயது இருக்குது எல்லாருக்குமே பெரும்பாலும் ஆய்வாளர். இப்படி படிப்படியான பதவி உயர்வு, கேரியர் ப்ரோக்ரஷன். அது மட்டுமல்ல, சீருடை அணிந்த காவலர்கள் நீங்கள், உங்களுக்கு மிகப்பெரிய பெருமைகள் கிடைக்கும். இந்திய ஜனாதிபதியினுடைய விருது, இந்திய பிரதம மந்திரியினுடைய விருது, தமிழ்நாடு முதலமைச்சருடைய விருது. இங்கே உட்கார்ந்திருக்கிற மணிவண்ணன் STFல வீரப்பனை பிடிக்கக்கூடிய பணியில் இருந்த ஒரு முக்கியமான ஒரு காவல்துறை அதிகாரி.
அப்போது இவங்களுக்கெல்லாம் பதவி உயர்வு கிடைத்தது, பல சலுகை பல கௌரவங்களும் கிடைத்தது. இப்படி உங்களுக்கு அதன் மூலமும் பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிறந்த வேலைகள், சிறந்த வீர தீர செயல்கள் செய்யும் போது உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேலாக நாளைக்கு நீங்கள் காவல் நிலையங்களுக்கு சென்று ஏழை எளிய மக்களுக்கு, பாதிக்கப்பட்டவர்களுக்கு, பெண்களுக்கு, வயதானவர்களுக்கு, குழந்தைகளுக்கு நியாயம் வழங்கும் போது உங்களுக்கு பொதுமக்கள் உங்களுக்கு தரக்கூடிய பரிசு இருக்கிறது அல்லவா, நன்றி பரிசு, அதுதான் நமக்கு கிடைக்க வேண்டிய மிகப்பெரிய பதக்கம். அந்த பதக்கமும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே இங்கு தரப்பட்டிருக்கக்கூடிய பயிற்சியை தொடர்ந்து நீங்கள் மேற்கொண்டு ஒரு சிறந்த காவலனாகவும், ஒரு சிறந்த மகனாகவும், ஒரு சிறந்த தந்தையாகவும் நீங்கள் விளங்க வேண்டும். இந்த காவல்துறைக்கு நீங்கள் பெருமை சேர்க்க வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொண்டு, உங்களுக்கு இங்கே சிறப்பாக பயிற்சி அளித்திருக்கக்கூடிய அனைத்து அதிகாரிகளுக்கும் நான் எனது வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு சிறப்பு விருந்தினராக ஏஎஸ்பி இங்கே பிரதீப் வந்திருக்கிறார். அதே மாதிரி deputy director forest department Dilip Kumar வந்திருக்கிறார். அவருக்கும் எனது வாழ்த்துக்களை கூறி உங்கள் அனைவருக்கும் எனது பாராட்டுகளை தெரிவித்து கூடிய சீக்கிரம் ஏதாவது ஒரு இடத்துல நம்ம மீண்டும் சந்திப்போம் என்று கூறி உங்களை பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.